அன்பு கடவுளர் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கடையரின் அன்பான வணக்கம் இன்னைக்கு நாங்கள் சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோட வந்திருக்கிறோம் இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நஷ்டத்தில் வராரு இப்போ அந்த பூரட்டாதி நஷ்டத்தில் வரும்போது அங்க இருந்து கிட்டத்தட்ட மீனராசியில் ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கு அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நாம் செய்த நல்ல வினைகளுக்கும் அசுக விளை வினைகளுக்கும் உரிய பலன்களை வர நாம் நல்லது செஞ்சிருந்தா பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் பனிரெண்டு ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படின்றத காப்பிக்கு தான் நம்ம நிறைய பேச இருக்கோம் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் இப்ப சனி பயிற்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம் இதுவரை கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டு வருடங்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார் இப்போ கும்ப இருந்து நட்பு வீணான மே மீன ராசிக்கு வந்து படிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்போகிறார் முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நஷ்டத்தில் ஆரம்பிப்பார் அதுக்கடுத்து உத்தரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்தில் இருந்து பனிரெண்டு ராசிக்கோ அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போகிறாரு இதில் நாம் நல்ல வினைகள் செய்திருந்தால் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போகிறார் அதில் ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன் ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார் அதுல இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்ற மீன ராசிகள் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கு வரப்போறது இல்லை ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போறது இல்லை கொடுக்கிறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னா மே இருக்கிறதுலே பெரிய மேஜர் கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான் இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம் அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நற்பலன்களை கொடுப்பாரு குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம் தனுச ராசி ஆசிரியூரிய ராசியாகவும் மீன ராசி பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது அப்போ பேராசிரியருக்குரிய ராசியில் சனி வந்து உட்காரும்போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறாரு அப்ப நாம இந்த பனிரெண்டு ராசிகளுக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலக்கணும் எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் ஒவ்வொருத்தரும் உங்கள் ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காலையை சின்னமாக கொண்ட ரிஷபராசி உழைப்புக்கு அஞ்சாதவர்கள் மிகச்சிறந்த உழைப்பாளிகள் அதே மாதிரி புன்னகை போக்கும் முகத்தை உடையவர்கள் குறையெல்லாம் சொல்லவே முடியாது ரிசபராசியில கிருத்திய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அதுக்கடுத்து ரோஹின் நசரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் மிருக சீரீசத்துல ஒன்று ரெண்டு பாதங்கள் கொண்டதுனா இந்த ரிசபராசி இந்த ரிசபராசிக்கு அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம் இந்த வருஷத்துல ஆரம்பத்தில் இருந்தே அடைகிறது ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் வந்து மூணு ஆறு பதினொன்று இந்த இந்த இடங்களில் கோச்சார ரீதியாக வரும்போது பெரிய வெற்றிகள் தான் கிடைக்கும் ஐஏஎஸ் தேர்வில் பரீட்சை எழுதி இதை காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட வெற்றி பெறும் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு பரீட்சை எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னா எவ்வளவு கடினமான விஷயத்துல வெற்றி பெறாங்க பாருங்க அப்ப நம்ம மாதிரி சாதாரண ஆட்கள் எந்த துறையில செய்கிறோமோ எந்த வேலையை செய்கிறோமோ அந்த வேலையில வெற்றி கிடைக்கும் நிறைய விஷயங்கள் தகவலோட நம்ம பேச இருக்கோம் ஒவ்வொருத்தரும் பேசும் போது இடையில வந்து நான் பேசுறேன் இப்போதையும் அவர்கள் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பேசுற ரிஷபராசி நேருக்கும் வணக்கம் இந்த வருடம் சனிப்பயிற்சி அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரிஷபராசி பார்த்தீங்கன்னா எப்போதும் தன்னை அலங்காரப்படுத்திக்கணும் தன்னை கொஞ்சம் மேன்மைப்படுத்திக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி எப்போதும் ஒரு ஃப்ராக்ரன்ஸோடவே சுற்றிட்டு இருப்பாங்க ஏன்னா அவங்கள சுற்றி எப்போதும் ஒரு நறுமணம் என்பது இருந்துக்கிட்டு இருக்கணும் ஆனால் என்னென்னாக்கா இவங்க இலவ பார்த்தீங்கன்னா இவங்க அந்த கடன் வாங்கி அதனால நிறைய அசிங்கம் அவமானத்தை சந்திப்பாங்க அதனால என்னென்னாக்கா கடன் வாங்கும் போது உங்களுடைய அளவுக்கு மீறி வாங்கிடாதீங்க ஏன்னா இன்னொன்று என்னென்னாக்கா நீங்கள் ஒரு வார்த்தையை எப்போதும் பேசும்போதும் ஒரு டாக்குமெண்டடாக தான் பேசுவீங்க ஸோ அதுவே என்ன ஆயிடுங்க உங்களுக்கு மறுபடியும் ஒரு மன அழுத்தமாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு வருடம் சனிப்பயிற்சி பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாப சனியா இருக்காரு என்ன என்னக்கா தொழில் ரீதியாக தொட்ட விஷயங்கள் எல்லாமே அப்படியே தான் அதை எப்படி சொல்றதுன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கு சோ இதை நீங்க பயன்படுத்துவதுதான் இருக்கு குறிப்பா இந்த வளர்ச்சி பாத்தீங்கன்னா எப்ப இருக்குன்னா சனி பகவான் சஞ்சரிக்கும் போது கண்டிப்பா நீங்க நினைச்ச மனசில் நினைச்ச எல்லா விஷயமும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமான கண்டிப்பா இருக்கும் ஸோ இந்த வருட சனிப்பயிற்சியை நீங்க எப்படி சொல்லலாம் ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் போல கொண்டாடலாம் நீங்க இவ்வளவு நாள் எதிர்பார்த்த அந்த கனவுகள் எல்லாமே கொஞ்சம் நிறைவேறும் ஆனா என்னென்னாக்கா ஒரே ஒரு விஷயத்தில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கும் ஏன்னா பெரும்பாலும் இந்த தான் பார்த்தீங்கன்னா இந்த சிறு கற்கள் சார்ந்த விஷயம் அதனால என்னன்னாக்கா உங்க உடம்புல அந்த நீர் தன்மை அதாவது என்னென்னா நீர் தன்மையை பண்ணிட்டீங்கன்னா எப்பொழுதும் வாழ்க்கையில் வசந்த வீசிக்கிட்டே இருக்கும் மோச சொல்றது மிகச் சரியான விஷயங்கள் நோயினுடைய தாக்கங்கள் மட்டும் கவனிக்கணும் மற்ற விஷயங்கள்ல அதே மாதிரி தந்தை ஊட தந்தை மூலியமா கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ராசியாக த ரிசவ ராசி இருக்கு அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ராசியாகவும் இருக்கிறதுனால இந்த ராசிக்கு நிறைய நட்பன்கள் தான் விளையுது ராஜேஸ்வரியம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு ரிஷபராசினையு வண்டி ஓட்டிட்டு உங்க கீழே இறங்கும் போது கண்ணாடியை பார்த்துட்டு தான் நீங்க வண்டியில இருந்து இறங்குவீங்க கடைக்கு போனா கடையில இருக்கிறவங்க யார பார்த்து துணியை வாங்க போறீங்களோ இல்லையோ அங்க இருக்கிற கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்துருவீங்க உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பாக்கலாம் உழைக்காம வருமானம் வருமா எங்கேயாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போடலாமா யாருக்கு இன்னும் வண்டி கொடுத்து வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க அதிக காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க தந்தையோடைய தொழில் எடுத்து செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் வருமானமும் நல்ல வருமானமும் இருக்கும் அழகா பேசுறாங்க ஏன் அந்த ரிஷபராசிக்கு மட்டும் இவ்வளோ பெரிய நற்ப நல்ல விசேஷங்கள் அப்படின்னா காலப்புருஷனுக்கு ரெண்டாவீடு தனஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாள் காலபுருஷ தத்துவான் அதை ஏன் ராசியை கொண்டவங்க நீங்கள் பாருங்கள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே மென்மையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப மென்மையாகவும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறதுனால இப்போ ஜென்ம குருவாக வருட ஆரம்பத்தில் இருக்க சனிப்பயிற்சி ஆகும்போது குரு வந்து ஜென்ம குருவாக இருப்பார் அப்போ ஜென்ம இருந்தாலும் கூட குழப்பத்தில் இருந்தாலும் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியவர்களாக இருக்காங்க அதில் இந்த நிலம் சார்ந்த விஷயத்தில் அதே மாதிரி இடம் வாங்கணும் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பாக இந்த வருடம் இருக்குது தொடர்ந்து இப்போ யாமணி அவர்கள் இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பேச கலைத்துறையில் கலை கட்டி பறக்கும் ரிஷபராசி நேயர்களே இந்த வருடம் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா யோகம் கோடீஸ்வர யோகம் தான் இவங்களுக்கு ஏன்னா பதினோராம் இடத்துல சனி ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவார் தனத்துல குருவும் லாபஸ்தானத்துல சனியும் இருப்பதனால மாபெரும் வெற்றி இவங்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமை மன நிம்மதி மிகப்பெரிய சந்தோஷம் ஆனந்தம் இந்த வருடம் அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான வருடம் கூட இந்த வருடம் சொல்லலாம் அதுலயும் பாத்தீங்கன்னா என் கணிதம் படி ரிஷப ராசிக்காரங்க ரோகிணி நட்சத்திரம் ரிஷப லக்னத்துல இருக்கிறவங்க முதலின் ஐந்தும் கூட்டிய ஐந்தும் முதலின் ஆறும் கூட்டியன் ஆறும் முதலின் ஐந்தும் கூட்டியண்டும்வர்களுக்கு மகா பெரும் வெற்றி மாபெரும் வெற்றி ஏன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா புதனும் சுக்கரனும் ஆட்சியில் இருக்கிறதுனால யாரும் நினச்சாலும் அவங்கள தடுக்க முடியாத ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க கலைத்துறையில் போன வருடம் முந்தின வருடம்லாம் எல்லாம் வாய்ப்பு வந்து நழுவி நழுவி போயிருக்கும் ஆனா இந்த வருடம் அப்படி இல்லை அவங்கள தேடி போய் வாய்ப்பு அள்ளி அவங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயார உடல்நிலை மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அது பெருசா ஒன்றும் பாதிப்பு இருக்காது ரெண்டாவது ரிஷப ராசிக்காரங்க வெள்ளிக்கிழமை டைம்ல மகாலட்சுமிக்கு ரவா கேசரி செஞ்சு தருந்தால் இன்னும் வெற்றி அவங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும் இந்த வருடம் ஜெயிக்க பிறந்த ராசி ரிஷப ராசிக்கு மென்மேலும் வளர்ச்சி உண்டு பேசுறாங்க சரியாக பேசுறாங்க ஏன் கேட்டீங்கன்னா கலைத்துறையில கொடி கட்டி பறக்கக்கூடிய ராசி அதாவது புதியவர்களுக்கு அதிக வாய்ப்பு உண்டு ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும் அதே மாதிரி கண் வந்து நல்ல பிரகாசமாக இருக்கும் அந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு பூரா இந்த டைம் வந்து பெரிய வெற்றிகள் கிடைக்கப்போகுது அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது எழுத்துத்துறையில் துறையில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப பிரகாசமாக இருப்பாங்க இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு எந்த பாவகம் வலுவடையுது அப்படின்னு தனிப்பட்ட விஷயத்தையும் பார்க்க போகிறோம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு எட்டு பலனக்கூடிய குரு பகவான் நட்சத்திரத்தில் சனி போகிறாரு அப்போ ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவமாக அப்ப இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் பதினோராம் இடம் நாலு பாவகமும் ஆக்டிவேட் ஆகுது இதுல இந்த இதுல இந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு மட்டும் முதல் ஆரம்பம் வந்து வைகாசி வருதி வந்து ஒரு சின்ன பிரச்சனை கொடுத்துட்டு வைகாசிக்கு மேல நற்பலன் மேல தர வராது அதுக்கடுத்து ரிஷபராசிக்காரங்க தந்தையோட தொழில நான் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு பெரிய வெற்றிகள் வருது அதுக்கு அடுத்து இரண்டாவது பகுதியாக ஒன்பதாம் பாகமும் பத்தாம் பாகமும் இவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்ப இவங்க வந்து வெளிநாட்டுல தொழில் பண்ணணும் முயற்சி பண்றவங்க எல்லாருக்கும் வெளிநாட்டுல போய் தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வெளிநாடு சம்பந்தமாக படிப்பு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வெற்றிகள் கிடைக்கிறது வெளிநாட்டுல இருந்து பெண் கிடைக்குமா அல்லது கணவன் கிடைப்பானா வரன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரிசபராசிக்கு மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு மூணாவது ஒரு பாட்டா இருக்கும்போது எப்படி நடக்கு போகுது அப்படின்னா தனச்சேர்க்கை புத்திர பாக்கியம் புண்ணியம் இது எல்லாமே சிறப்படைய போகுது காரணம் ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் போகும்போது இவங்க அந்த தனம் சார்ந்த விஷயத்துல குடும்பம் சார்ந்த விஷயத்துல எல்லா நன்மைகளும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு பூர்வீகத்தில் எங்களுடைய காலின் நிலங்கள் பல வருடங்களாக பிரிக்கும் படமாக இருக்குது இந்த வருடமாக பிரிக்கும் பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க கிடைக்கும் அதுக்கு அடுத்ததாக புத்திர பாக்கியம் அப்படின்ற ஸ்தானம் அஞ்சா படம் இந்த சனி வந்து ரேவதி நட்சத்திரத்தில் போக ஆரம்பித்தோடனேயே இந்த ரிசபராசிக்காரங்களுக்கு தாமதம் ஏற்பட்ட அனைவருக்குமே புத்தர பாக்கியம் கிடைக்கும் சனி எந்த பாவகத்துல இருக்காரோ அந்த பாவத்தினுடைய பலனை அதிகப்படியாக பண்ணுவார் அப்ப அஞ்சாம் இடத்து அதிபதியினுடைய நட்சத்திரத்துல சனி போறார் ரெண்டு அஞ்சு பதினொன்னு சம்மந்தப்படுது இயற்கைய புத்திர பாக்கியம் கிடைக்கும் இப்போ திரும்பண மாணவனுடைய உடனே புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா தான் அதே மாதிரி திருமணத்தில் எப்படியா அந்த மனைவி எனக்கு கிடைப்பா அல்லது கணவன் கிடைப்பாங்க அப்படின்னு ரிஷபராசிக்காரங்க எதிர்பார்த்துக்கிறாங்க இதில் கீர்த்திய நேசரத்துக்காரவங்களுக்கு ரொம்ப வருடமாக திருமணமாகாம இருக்குது அவங்களுக்கெல்லாம் இந்த திருமணமாக போகுது எப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு அப்படியே தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு இந்த ஆறு வருடங்களில் இருந்த பிறந்தவங்க எல்லாருக்குமே திருமண தாமதம் இருந்துச்சு இந்த வருடம் இந்த வருடங்களில் பிறந்தவங்க எல்லாருக்குமே மிகச்சிறந்த திருமண வாய்ப்பு கிடைக்க போகுது காரணம் என்ன திருமணத்துக்கு சொல்லக்கூடிய பாவகம் ரெண்டாம் பாவகம் முதல்ல எடுத்தோன்னா அதை தான் பார்க்கணும் அதுக்கடுத்து தான் ஏழாம் பாவத்து போகணும் திருமணம் எப்படி எப்படி வந்த கணவனுடைய உருவம் என்ன அப்படின்றதுக்கு தான் ஏழாம் பாவம் அப்போ ரெண்டாம் பாவகம் ஏழாம் பாவகம் பதினோராம் பாவம் தொடர்பு வரும்போது இவங்களுக்கு நினச்ச மாதிரி ஒரு கணவன் நினச்ச மாதிரி ஒரு மனைவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்போ இந்த ரெண்டாம் பாவகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில்தான் பதினொன்றில் சனிபுராக ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் வெளிநாட்டுலேருந்து கூட மாப்பிள்ளை பெண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்னும் நிறைய தகவல் இருக்கு நம்ம மல்லியாச்சியில் பேசுறப்பட சொல்லுவோம் எல்லா பொறுமையும் இவங்கால இவங்களே தூக்கி போட்டு செய்வாங்க வீட்டு நிர்வாகமாகட்டும் ஆபிஸ் நிர்வாகமாக எந்த நிர்வாகத்தையும் எடுத்து கட்டி செய்யக்கூடிய கிருஷபராசிக்காரங்க இவங்க இவங்க சாந்தமாவும் இயல்பாவும் இருப்பாங்க ஆனா திடீர்னு கோவா வந்துச்சுன்னு வச்சுங்களேன் சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த அளவுக்கு திடீர்னு வயலண்ட் ஆவாங்க இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் ஒண்ணு இருக்கு விவசாய நிலம் வாங்கணும் அங்க வந்து மாடு கட்டி பால் கறந்து வியாபாரம் செய்யணுங்கிற எண்ணம் இந்த ரிசவராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருந்துகொண்டே இருக்கும் இப்ப இவங்க ராசியில பத்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப லாபஸ்தானத்துக்கு வராதுங்க தொட்ட நேரம் தொடங்கக்கூடிய நேரமாக அமையும் இப்ப வெளிநாடு வெளி வெளியூர் வாய்ப்புகள் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து கிடைக்கும் இப்ப நீண்ட தூரம் நம்ம ஆன்மீக பயணம் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களே இந்த காசி கயா இப்ப பிராயத்துல இது நடந்துட்டு இருக்கு இல்லையா கும்ப இந்த மாதிரி விஷயத்துல அதிகமா போகக்கூடிய ராசிக்காரங்களா இனிமேல் வருவாங்க அதே மாதிரி உங்க ராசிக்கு ராசிக்கு வந்து இப்ப வந்து சனி பகவானோட பார்வை விழுது இத்தனை நாள் எனக்கு ரெகனை கிடைக்கல ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன் எந்த ரெகனைமே கிடைக்கல வரைக்கும் இனிமேல் வந்து உங்களுக்கு நீங்கதான் அப்படிங்கிற ஒரு ரெகனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் கலைத்துறை மீடியா சினிமா அரசியல் இந்த துறையில் இருக்கிறவங்க எல்லாமே வெற்றிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக அமையும் இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தையும் சனிமாவனோட பார்வை விழுது அப்போ வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லாவே இப்ப முன்னோர்கள் சொத்து பரல இருந்துட்டு வந்த நோய்கள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து ஏற்படும் அட்டமஸ்தானத்தையும் பார்க்குறாங்க ஆயுள் ஸ்தானம் இதுவரை நீங்க என்னன்னு தெரியாம நீங்களே மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும் அந்த பயம் இப்ப வந்து உங்களுக்கு வந்து விலகும் அதே மாதிரி வளர்த்துகள் பாம்புகள் ஏதாவது போயிட்டு இருந்தா அதுவும் உங்களுக்கு வந்து தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சுபிச்சம் பெறக்கூடிய நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் எல்லாருமே எல்லாருமே ரொம்ப விசேஷமான தகவல் தான் ஏன் கேட்டீங்கன்னா குறைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது பெரிய படம் அல்ல நிறைகளையும் அதிகப்படியாக சொல்லும் பொழுது ஒரு உற்சாகம் கிடைக்கும் நீங்கள் புதிய புதிய ஒரு உத்வேகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக அமையும் அதே மாதிரி இதே மாதிரி எல்லா ராசியும் சொல்லிட வேண்டியதே ஏன் குறைகள் சொல்கிறீங்க குறைகளை சுட்டு சுட்டி காட்டும் பொழுது கவனத்தை ஏற்படுத்தும் பரிகாரம் அண்ணா வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறம் இல்லையா பரிகாரம் எதுக்காக பண்ண போகிறோம் என்பதை உணர வைப்பதே பரிகாரம் ஏன் கேட்டிங்கன்னா திருமண வாழ்க்கை தோஷமாக இருக்குது நீங்கள் பரிகாரம் பண்ணிக்காங்கன்னா அப்போ நம்ம திருமணம் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு சண்டை சத்தரவு வருது அப்போ என்ன செய்வோம் அன்றைக்கே நம்ம தோசியர் சொன்னார் நமக்கு திருமணத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தான் பரிகாரம் பண்ணணும் அப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகாத நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்க வைக்கிறது தான் பரிகாரம் ஆக இறைவன் எந்த வழியிலையாவது எந்த ரூபத்திலையாவது ஏதேனும் ஒன்றை செய்து கொண்டே இருப்பார் நம்மளுக்கு தான் உணரும் சக்தி இல்லாமல் உங்களுக்கு இதில் அதிகப்படியாக இணைய இறைவனை உணரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இந்த ரிஷபராசி கிருத்திய நட்சத்திரத்தில் இருக்காங்க ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்கள் தான் இறைவனை நேரடியாக சந்தித்தவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க முருகனுக்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது கிருத்திக அதே மாதிரி கிருஷ்ணருக்கு உகந்ததாக சொல்லப்படுறது கிருஷ்ணருக்கு கிருஷ்ணரோட நட்சத்திரம் சொல்லப்படுறது ரோஹிணி அதாவது புருஷ நட்சத்திரம் அதாவது மிருகங்களுக்குரிய நட்சத்திரமாக சொல்லப்பட்டது மிருசி ரிஷம் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்குது இதில் ரிஷபராசிக்காரங்கள் தான் தனக்கு தானே எதிரியாக கூடியவர் எது கேட்டிங்கன்னா மற்றவங்க இவங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது எல்லா ராசிக்கும் ஆறா ராசி பாருங்கள் வேற வேற ராசியாக வரும் ஆனால் ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் மட்டும்தான் எதிரிகள் இல்லாத ராசியாக வரும் ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவர்களுக்கு இவர்களே எதிரியாக மாறுவார்கள் அப்ப இவங்க தன்னை உணர்வதை விட தன்னை சார்ந்தவங்க சொல்றதை கேட்டாங்கன்னா என்னாலும் பொண்ணாக சிறப்பான தகவலோட மீண்டும் சந்திப்போம் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்